வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் கேட்குற கேள்வி நம்மளும் கூட பல நாட்களை கேட்டுட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டோம். ஏன்னா அதுக்கான பதில் கிடைச்சது, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டோம். அது என்னன்னா, ஏன் விஜயை கைது பண்ணலை? நியாயமாக வந்து நம்ம அதுக்கான காரணங்களை வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு பள்ளியில் ஒரு குழந்தை இறந்துருச்சுன்னா தாளாளரை கைது பண்ணுறோம். ஒரு பள்ளியில் நீச்சல் குளத்தில் ஒரு பையன் நீச்சல் அடிக்கிறான், அதில் அந்த பையன் செத்து போயிடுறான். உடனே வந்து பள்ளி தாளாளரை கைது பண்ணுறாங்க, பள்ளி முதல்வரை கைது பண்ணுறாங்க, அந்த உடற்பயிற்சி ஆசிரியரை கைது பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி நாற்பத்தோரு பேரை கூட்டி கொன்ன ஒரு தலைவனை கைது பண்ணல, அந்த ஏற்பாடுகளை கவனித்த அவனுடைய செயலாளரை கைது பண்ணல, அல்லது பரப்புரை செயலாளர்னு சொல்லிக்கிற ஒருத்தனை கைது பண்ணல, இன்னும் இணை செயலாளர்னு சொல்லிக்கிறவனை கைது, இவங்கெல்லாம் களத்தில் இருந்து இவனை வழி நடத்தினவங்க, ஜனங்களை அரேஞ்ச் பண்ணதெல்லாம் இவங்க தான், ஜனங்களை கூட்டி வச்சு கொன்னது இவங்க தான். இவங்களெல்லாம் கைது பண்ணாமல் விட்டுட்டு இந்த அரசு வேடிக்கை பார்க்குது. அப்போ இவங்களுக்கு பயமா, விஜயை பார்த்து பயப்படுறார முதல்வர் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து நிறைய முன் வச்சாங்க. நாமளும் அதை கேட்டோம். நக்கீரன் கோபால் போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் பலரும் இதே கேள்வியை முன் வச்சாங்க. ஆனால் அதற்கு சில அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்கிற காரணம் என்னன்னா, முதல்வர் அவர்கள் இவனை வந்து ஒரு பொருட்டாவே எடுக்கல, இவனை வந்து ஒரு ஆளா நினைச்சு கைது பண்ணி ஒரு பரிதாபத்தை உருவாக்கி அதன் மூலம் இன்னொரு ஒரு சக்தியா களத்துல வந்து அவனை நிக்க வைக்க கூட விரும்பல. இப்ப பாரு, அவர் கண்டுக்காம விட்டுட்டாரு. நீ ஒரு ஆளே இல்லடா, நீ எனக்கு எதிராக ஒரு பொருட்டே இல்லை, நீ வேணா என் பேரை சொல்லி நீ பேசலாமே தவிர நான் கடைசி வரைக்கும் உன்னை ஒரு ஆளை மதிச்சு உன் பேரை கூட நான் சொல்ல தயாரா இல்லை அப்படின்னு அவர் விட்டதனுடைய விளைவு அவனால ஒரு மாசமா வீட்டில் தான் முடங்கி இருக்க முடியுது, வீட்டை விட்டு வெளியே வர முடியல. அதே போல வெற்றிகரமாக அரசியலிருந்து அவனை வந்து அப்புறப்படுத்திட்டாரு முதல்வர் மு க ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க. அது எப்படி அது சரியா இருக்கும்? அவனை வந்து அரசியலிருந்து அப்புறப்படுத்திட்டாரா அப்படின்னா அதுக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது என்னன்னா, ஒருவேளை இவனை கைது பண்ணியிருந்தா இவனுக்கு சப்போர்ட்டா தான் இவ்வளவு பேர் இறங்கியிருப்பாங்க. இந்த ஏன்னா முடங்கி இருக்கும் போதே இவனை வா வான்னு கூப்பிட்டு இத்தனை கட்சிகளும் களத்தில் நிற்குது. இவனை கைது பண்ணியிருந்தா இப்ப எடப்பாடி என்ன பண்ணியிருப்பாரு, அல்லது பாஜக அந்த தற்குறிகள் அவங்க என்ன பண்ணிப்பாங்க, இல்லை இந்த டிடிவி தினகரன் அண்ணாமலை மாதிரி ஆட்கள்லாம் என்ன கூட்டி சொல்லியிருப்பாங்க, விஜயை வந்து பார்த்து பயந்துட்டாங்க, அவனை முடக்க சதி பண்றாங்க, அவனை விடுதலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அது வந்து அவனுக்கு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜாக மாறி இருக்கும். இன்னைக்கு வெளிப்படையா வந்து அவனை சப்போர்ட் பண்ண முடியல. இப்போ டிடிவி தினகரன்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில விஜய் வரணும்னு நினைச்சா கூட வெளிப்படையா விஜய் நல்லவன் வல்லவன் அரசியல் இதை பண்ணுவான், மக்களுக்கு இப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லி வந்து அவனை கூப்பிட அவருக்கு முடியல. ஏன்னா அவனுடைய யோகியதை என்ன? என்னடா ஒரு மாசமா குப்புற அடிச்சு படுத்துனுங்கிறான். டேய், நானே என்னை எத்தனை ஊழல் வழக்குல கைது பண்ணாங்க, அப்ப கைது பண்ண அடுத்தடுத்த அடுத்த நாள்ல சிரிச்ச மேனிக்கு நான் பிரஸ் மீட்டு கொடுத்தனாடா, எத்தனை பிரஸ் மீட்டு நீ யோசிச்சு பாருங்க. தினகரனை சொல்லி சொல்லி கைது பண்ணாங்க. அப்போ எடப்பாடி சிஎம்மா இருக்காரு, தினகரன் வந்து எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியல. எங்க போய் பேசினாலும், அவர் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல போய் ஒன்று சிபிஐ நிற்குது, இடி நிற்குது, அல்லது வேற வருமான வரித்துறை, இவங்க யாராவது ஒருத்தர் போய் அவரை கைது பண்ணே இருக்காங்க. நீங்க நான்கு ஆண்டுகளுக்கு முன்ன செய்திகளை எடுத்து பாருங்கன்னா பல பேர் மறந்துருப்பீங்க. வாட்ஸ்அப் வெள்ளம் அப்படி உங்களை மறக்கடிக்குது. எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலையும் சிரிச்ச மாதிரியே பதில் சொல்லுப்பாரு டிடிவி. எனக்கு ஆச்சரியமா இருக்கும், எப்படா இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே ப்ரெஸ் மீட் பண்றாரு, இவ்வளவு கேள்வியை சிரிச்சுக்கிட்டே பேஸ் பண்றாருன்னு இருக்கும். அப்படிப்பட்ட டிடிவி தினகரன் கூட இன்னைக்கு மனசுல நினைச்சிருப்பாரு, யோ என்னையா ஆளு, நீ சினிமாவில் என்னமோ நூறு பேர் அடிக்கிற, பெரிய சுறா புலி குருவின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன ஒரு நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க, அதுக்கு காரணத்தை சொல்லு, அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு தைரியமா களத்துல போய் நின்று ஜனங்கிட்ட போய் விளக்கம் சொல்லாம இப்படி போய் படுத்துனுக்கிறியா, என்னையா நீ உன்னை போய் சிங்கன்னு சொல்லிக்கிறிய, நீ சுண்டலியை விட கேவலமா இருக்கே அப்படின்னு தான் உள்ளுக்குள் நினைச்சுக்கிட்டு இருப்பார். நினைச்சுக்கிட்டே தான் தயங்கி தயங்கி அவருக்கு சப்போர்ட் பண்றார். இருக்கிற அரசியல் தலைவர்கள்லயே விஜயை சப்போர்ட் பண்றவங்கள நீங்க டிடிவி தினகரனோட பேச்சை மட்டும் கவனிச்சீங்கன்னா தெரியும், ஒரு தயக்கத்தின் ஊடே தான் வந்து அவரு அந்த விஜய் வந்து சப்போர்ட் பண்ணுவார். மற்றவங்க கண்மூடித்தனமா வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. என்ன ஸோ இந்த நிலைக்கு வந்து அவனை தள்ளினது யாரு? CM Stalin தான், Udayanidhi Stalin தான். இவங்க அவனை ஒரு ஆளை கண்டுக்கவே இல்லை, பொருட்படுத்தவே இல்லை. அப்போ இது சரியான அணுகுமுறையா அப்படின்னா, இது வந்து சென்டிமெண்டலாகவும் சரி, அல்லது அந்த அவர் ஆஃப் ஆக்ஷன் ஒன்று இருக்குல்ல, அந்த நேரத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைன்னு இருக்குல்ல, அந்த அடிப்படையில பார்த்தா இது தப்பு தான். எது? அவனை கைது பண்ணாதது, சிறையில் அடைக்காதது, அவனது பொறுப்பாளர்கள் மேல நடவடிக்கை எடுக்காதது தப்பு தான் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்களும் திறனாய்வாளர்களும் சொல்றாங்க. அதே நேரம் இது ஸ்டாலினுடைய அரசியல் நகர்வா பார்க்கும்போது அது சரியா நம்மால புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா விஜயை வந்து அவர் பேசியோ சட்ட நடவடிக்கை எடுத்தோ அல்லது வேற ஏதோ ஒரு வகையில வந்து விஜய் அவர் ஓரங்கட்டல. யாருமே முதல்வர் மேல குறையே சொல்ல முடியாது. சொல்லப்போனா என்னங்க இது அநியாயத்துக்கு பெருந்தன்மையா இருக்கீங்க, அநியாயத்துக்கு லிபரலா விட்டீங்களேங்க அப்படிதான் கேட்க முடியுமே தவிர, ஏங்க அவன் இப்பதானே வந்தான், அவனை போய் ஏங்க இப்படி கொடுமைப்படுத்துறீங்க, அவனை ஏன் இப்படி அடக்குமுறை கையாளுறீங்க, அவனை ஏன் வெளியே தலை காட்ட முடியாம, அப்படியெல்லாம் வந்து யாருமே சொல்ல முடியாது. அவர் லிபரலா விட்டார். கரூர் போறியா போ, அல்லது பட்டினப்பாக்கம் போறியா போ, அல்லது பக்கத்து பங்களாவுக்கு போறியா போ, நீ எங்க வேணா போ, உன்னை பத்தி எங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது, நீ என்ன பண்ணாலும் வந்து அதை நாங்கள் ஒரு பொருட்டை எடுத்துக்க மாட்டோம், நீ என்ன சொன்னாலும் அதை நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம். உங்க ஆளுங்க அணிலுக்கு மாதிரி இங்கேயும் அங்கேயும் தவி தவி ஓடினா கூட அதை நாங்கள் கண்டுக்காம எங்க வேலையை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு அவங்க பண்ணதனுடைய விளைவு இப்போ வெக்கி தலை குனிஞ்சு அவரு ஓரங்கட்டப்பட்டு நிற்கிறார். அவரை தன்னைத்தானே ஓரங்கட்டிக்கிட்டு இருக்காப்புல. யாரு? விஜய் வந்து தன்னைத்தானே ஓரங்கட்டிக்கிட்டு வீட்டுல தனிமையில முடங்கி கிடக்கிறான் அப்படின்றது ஒரு கூற்று.
இன்னும் சிலர் இன்னும் சில மூத்த பத்திரிகையாளர் சொல்றது என்னன்னா, அடிப்படையில் அவன் சைக்கோங்க. ஒரு சைக்கோ வந்து அவனுக்கு ஒரு மனநிலை இருக்கும், உலகம் பூரா நம்மளை பேசுறாங்களா, ஊரே நம்மளை பற்றி தான் பேசுதா, பேசட்டும் பேசட்டும், அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, சாவு வீடாக இருந்தால் நான் தான் பணமாக இருக்கணும், கல்யாண வீடாக இருந்தால் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை கொண்ட சைக்கோக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள என்ன பண்ண முடியும்? அப்படிப்பட்ட ஒரு சைக்கோ இவன் இந்த முப்பது நாளும் வீட்டில் முடங்கியபடி தன்னை பற்றி வெளியே என்னென்னலாம் பேசுறாங்க அப்படிங்கிறத வந்து அவன் ரசிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் சொல்றத பார்க்க முடிஞ்சது. மேபி அதை நம்ம ரூல்ட் அவுட் பண்ணவே முடியாது. ஏன்னா இவன் அப்படிப்பட்ட ஆள் தான். இப்போ அண்மையில் பல யூடியூப் சேனல்களில் பல பத்திரிகைகளில் என்னுடைய நெருங்கிய நண்பர் தேனி கண்ணன் அவருடைய தனிப்பட்ட அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜய்க்கு கூட அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை எடுத்து எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் வேட்டைக்காரன் படம் ரிலீஸ் ஆகி அந்த படம் குறித்து குமுதத்தில் மிக மோசமாக மோசமான கடுமையான ஒரு விமர்சனம் வெளியாகி இருந்தது. அந்த விமர்சனத்தை தொடர்ந்து அங்கே விஜய் வந்து இந்த சினிமா ரிப்போர்ட்டரை வர சொல்லுங்க, அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கா. அதன் அடிப்படையில் கண்ணன் வந்து அங்கே போயிருக்காரு, அந்த வீட்டுக்கு போயிருக்காரு, நீலாங்கரை வீட்டுக்கு. அங்கே போனால் கண்ணனை வந்து ஒரு பத்துக்கு பத்து ரூமில் எதிரில் ஒரு சேரில் உட்கார வச்சுட்டு இவன் வந்து சுழல் நாற்காலி, அந்த நாற்காலியில் விஜய் உட்காந்துக்கிட்டு கண்ணனையே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருந்தான். எவ்வளோ நேரம் ஒருத்தன் அப்படி பார்க்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். எவ்வளோ நேரம் ஒருத்தன் இப்படி பார்த்து பொறுத்து ஒரு ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருந்தால் எதிரில் இருக்கிறவன் சகிக்க முடியும்? நம்மால் வந்து அவன் கல்லூரி மங்கன்னா இவர் அதுக்கு மேலே நம்ம பத்திரிகையார். அதனால வந்து சரி நீ பார்க்குறியா நானும் உன்னை பார்க்குறேன்னு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கார், அடிச்சு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கார். அவன் சுத்துறானா சிரிக்கிறானா நகத்தை கடிக்கிறானா இப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து இவர் அதுக்கு மேலே வந்து என்னடா இவன் என்ன நம்மளை பார்க்கறதுன்னு சொல்லிட்டு, சார் எதுக்கு கூப்பிட்டீங்க, எதுக்கு என்னைய முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் சொல்ல வந்ததை சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காப்புல. அப்போதான் அவன் சொல்லியிருக்கான், என்ன என்ன இவ்வளோ மோசமாக வந்து விமர்சனம் பண்ணிருக்கீங்க, ஏற்கனவே உங்கள் பத்திரிகையில் தகர மூஞ்சின்னு எழுதுறீங்க, அஞ்சு பைசா போறாத இவனை என்ன நசுங்கின டம்ளர் மாதிரி இருக்கிற இவன் மூஞ்ச காசு கொடுத்து பார்க்கணுமான்னு நீங்கள் தான் எழுதுனீங்க, இப்போ என் என்னை பற்றி இப்படியெல்லாம் எழுதுனா என்ன அர்த்தம்னு கேட்டிருக்கான். உடனே அது இவர் சொல்லியிருக்காரு, யோ முதல்ல அறிவோடு நடந்துக்கங்கய்யா, நாங்கள்லாம் வந்து அன்னைக்கு உன் அன்றைய தலைமுறை உன்னை இப்படி தான் பார்த்தாங்க, அது அவங்களுடைய தப்பு இல்லை, அவங்க பார்த்த பல ரஜினி கமல் அதே போல் சிவாஜி எம்ஜிஆர் இப்படி பார்த்த தலைமுறை அவங்க. அவங்க திடீர்னு உன்னை பார்த்த உடனே அவங்க இப்படி ஒரு க கமெண்ட்டை விமர்சனம் முன் வச்சாங்க. அந்த தலைமுறை போயிடுச்சு. இப்போ அடுத்த தலைமுறை நாங்கள் வந்திருக்கோம், நாங்கள் தான் உன்னை வந்து பாராட்டுறோம், நான் தான் நாங்கள் தான் காதலுக்கு மரியாதை நல்லா இருக்குன்னு எழுதணும், லவ் டுடே நல்லா இருக்குன்னு எழுதணும், இப்படி பல படங்களை பாராட்டி எழுதியிருக்கோம். எங்களை பயன்படுத்தி மேலே முன்னேறி வர பாப்பியா, இல்லை எங்ககிட்டயே திருப்பி முறைச்சிக்கிட்டு இதே மாதிரி சுற்றி சுற்றி வருவியா நீ அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு.
நிஜமாவே இதை வந்து அவர் நான் வந்து அவர்கிட்ட ஐயோ உண்மையாக கேட்டேன், உண்மையாவே நான் கேட்டேங்க, அந்த ஆள்கிட்ட இதெல்லாம் கேட்டுட்டு தான் நான் வெளியே வந்தேன். உடனே வந்து அவருடைய மேனேஜர் பி டி செல்வகுமார் வந்து என்ன ஓடி வந்து கண்ணா கண்ணா தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படியெல்லாம் வந்து கெஞ்சினாரு. இதை பரவாயில்ல போங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு அந்த அனுபவம் பற்றி இப்போ சமீபத்தில் பேசினாரு. பட் நிறைய பேர் அதை பேசிட்டாங்க. அப்படி ஒரு சைக்கோ இவன், அதனால் அந்த சைக்கோத்தனத்தை சொல்றதுக்காக தான் இதை சொல்றேன். ஸோ அந்த மாதிரி வீட்டில் முடங்கி கிடந்தபடி வெளியில் தன்னை பற்றி என்னென்ன பேசுறாங்க, அதாவது செத்த மாதிரி நடிப்பாங்கல்ல, யார் யாரெல்லாம் மரியாதை பண்றாங்க, யாரெல்லாம் காரி துப்புறான், யாரெல்லாம் தனக்கு தெரியாம திருட்டுத்தனம் பண்றான், அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக சிலர் இப்போ செத்த மாதிரி நடிச்சாங்க அப்படின்ட்டு தகவல்ல செய்திகள்லாம் வந்து பார்த்துருப்பீங்க, இந்த பிரகாஷ்ராஜ் பண்ண மாதிரி. ஸோ ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு மனநோயாளியாக கூட இருக்கலாம். ஸோ எனிஹவ் அவனை அரசியலிருந்து எந்த ஒரு வெளிப்படையான நடவடிக்கையும் இல்லாம தன்னுடைய பெருந்தன்மை, தன்னுடைய அந்த ஒரு தன தனக்கே உரிய அந்த ஒரு அரசியல் அந்த மேதைமை, அந்த அந்த வகையில வந்து விஜய முதல்வர் வந்து அமைதியா ஓரங்கட்டிட்டாரு அப்படின்னும் வந்து சிலர் சொல்றாங்க. அதை நம்ம நமக்கு நம்ம மனசுக்கு எது வந்து நிறைவை தருதோ அந்த காரணத்தை நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான் இல்லையா? இப்போ ஏன் கைது பண்ணல, ஜெயலலிதா வந்து அப்படி விட்டுருக்குமா, கைது பண்ணியே இருக்கும்ல, எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் கவலைப்பட்டிருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு, எனக்கும் கூட இருக்கு. அதே நேரம் கைது பண்ணித்தான் அவனை வந்து அடக்கணுமா, கைது பண்ணியிருந்தா இன்னைக்கு அன்னைக்கு இருக்கிற சூழல் அப்படி இருந்தது, அன்னைக்கு இருந்த சூழல் சங்கராச்சாரியர் கைது பண்ணும்போது அந்த சூழல் அப்படி இருந்தது. பட் இன்னைக்கு சூழல் வேற மாதிரி இருக்கு. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நொட்டோரியஸ் பாலிடிக்ஸா இருக்கு. எல்லோருமே எல்லாத்துலயுமே வந்து விதண்டாவதம் பண்றான், வன்மமா பார்க்கறான், எல்லாத்தையுமே தப்பா குதர்க்கமா தான் எடுத்துக்கிறான். ஸோ இந்த நிலையில இப்படி ஒரு முடிவு எடுக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு கூட முதல்வர் நினைச்சிருக்கலாம், அதனால இப்படி ஓரம் கட்டியிருக்கலாம் அப்படின்ற அந்த காரணத்தை நம்ம மனசுக்கு திருப்தியான பதிலாக எடுத்துக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்றது?